நேயர்களுக்கு வணக்கங்க. என் பேர் கா சண்முகங்க. ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் கரூர் மாவட்ட கழக செயலாளருங்க. இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரை மட்டும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் வரவேற்குதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதாவது ரெண்டு அட்ரஸ்ல இருப்பாங்க. அதாவது சொந்த ஊர்ல இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க, வெளி மாநிலங்களில் இருப்பாங்க. அது வந்து ரெண்டு பக்கமே வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு பதிவு வந்துடுதுங்க. அதை வந்து திருத்தம் செய்யறதுக்காக மத்திய கவர்மெண்ட்டும் மாநில கவர்மெண்ட்டும் அதை வந்து எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு அதை வந்து திருத்தம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம வரவேற்று, ரெண்டாவது அந்த எஸ்ஐஆர்ல வந்து அந்த ஒரு பகுதி எந்த அட்ரஸ்ல ஓட்டு போடுறோமோ அந்த ஓட்டை வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து சரியான முறையில் அதை நம்ம வாக்குகளை செலுத்தணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தேர்தல் ஆணையத்துக்கும் மத்திய கவர்மெண்ட்டுக்கும் வரவேற்பு அளிக்கிறோம். இது கூடுதலாக என்ன ஒரு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்களை வந்து இதில் வேலையில பணி நியமித்துறாங்க. அது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பணிச்சுமை, இது மேலும் பணிச்சுமை அவங்களுக்கு. அது இல்லாம இந்த தேர்தல் அதிகாரம், மாநில தேர்தல் அதிகாரம் என்ன பண்ணோம்னா, நீங்க படித்த இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு இவங்க எல்லாமே இந்த ஒரு பணியை வந்து அவங்களுக்கு கொடுத்து, புதுசாக அந்த பணியை கொடுத்து அதை கணக்கெடுப்பு செஞ்சு நீக்கம் திருத்தம் செய்து கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொருளாதாரம் வந்த மாதிரி இருக்கும். பணி இவங்களுக்கு பணிச்சுமையும் அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமையும் குறையும், அவங்களுக்கு பணி கொடுத்த மாதிரி இருக்கும். அதை பண்ணியிருந்தா சரியா இருக்கும். அது இல்லாதனால அவங்களுக்கு திணறாங்க. அதான் கொஞ்சம் பெரிய சிக்கல். மற்றபடி இது தேர்தல் அதிகாரம் தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் அவங்க அமைக்கணும். தேர்தல் அதிகாரம் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட் அமைச்சு கடைக்கோடி இருக்கிற வாக்காளர் வரைக்கும் சரி செஞ்சு அதை போட்டாங்கன்னா சரியா இருக்குங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் கரூர் மாவட்ட செயலாளர் சண்முகம்.